ஹலோ காய்ஸ், வாங்க இன்னைக்கு மல்லி சீரியலில் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். விஜய் வெண்பாவை ஸ்கூலுக்கு கிளப்பி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வெண்பா ஒரு மாதிரி டல்லாவே இருக்காங்க. ஏன் வெண்பா இப்படி இருக்க அப்படின்னு சொல்லி விஜய் சார் கேட்குறாங்க. அதுக்கு வெண்பா குட்டி சொல்கிறாங்க, இனிமே புது அம்மா இந்த வீட்டுக்கு வரமாட்டாங்கல்ல டாடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு விஜய் ஒன்றுமே பேசாமல் அமைதியாகவே இருக்காங்க. அவங்கள்ட்ட என்ன சொல்கிறதுன்னு ஒன்றுமே புரியலை. மல்லியும் அதை கேட்டுட்டு அமைதியாக இருக்காங்க. அவங்களுக்கு என்ன சொல்கிறதுன்னு புரியலை. அங்கேருந்து மனோகர் சாரும் வந்துடுறாங்க. அவங்களும் பார்த்துட்டு குடும்பம் இப்போ தான் நல்லா ஒத்துமையாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக மௌனமாக சிரிச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. மல்லி சந்தோஷமாக இருந்தால் தான் ராஜேஸ்வரி மேடத்துக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது. ராஜேஸ்வரி மேடம் ரஞ்சிதாவை தூண்டி விடுறாங்க. நீ விஜய் வீட்டுக்கு போ, நான் சொல்கிற மாதிரி விஜய் அங்கே இருந்தா நான் என்ன சொன்னேனோ அதை மட்டும் செஞ்சுட்டு நீ வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு ரஞ்சிதா மேடம் சொல்கிறாங்க, நான் இங்கே இவ்வளோ பிளானோட போகிறேன், ஆனால் அவங்க என்னை உள்ளே விடணுமே அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் விஜயை பார்த்து மல்லி கேட்குறாங்க, ஏன் இந்த உடஞ்சி போன ஃபோட்டோவை சரி பண்ணி இங்கே மாட்டினீங்க, அது உடஞ்சது உடஞ்சதாகவே இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் சார் சொல்கிறாங்க, என்றைக்குமே என் மனசுலேருந்து உன்னை யாரும் பிரிக்க முடியாது மல்லி, எப்போவும் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோவை கையிலேருந்து வாங்கி மாட்டி விட்றாங்க. மல்லிக்கு ஒரே சந்தோஷமாக தாங்கலை. நம்ம மல்லி தான் எப்போ சந்தோஷமாக இருந்தாலும் யாராவது ஒருத்தவங்க கெடுக்க வந்துடுவாங்களே, அந்த மாதிரி கதிரேசன் சாரு கரெக்டாக உள்ள நுழையிறாங்க. மல்லி என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு மல்லிக்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. என்கிட்ட எதுக்கு மன்னிப்புலாம் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது விஜய் சாரும் உள்ள உள்ளேருந்து வந்துடுறாங்க. மனோகர் சாரும் வந்துடுறாங்க. எனக்கு வேற வழி தெரியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு கதிரேசன் சார் சொல்லிக்கிட்டு நிற்கிறாங்க. பாவப்பட்ட என் நிலைமையை பார்த்து இறக்கப்பட்டு எனக்கு உதவி செய்வீங்கன்னு நான் நம்பி வந்திருக்கேன் மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீங்கள் வெண்பாவையும் மல்லியையும் கூட்டிக்கிட்டு என் வீட்டுக்கே வந்துடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மல்லி சொல்கிறாங்க, இந்த நேரத்தில் நான் அங்கே வந்தால் அது நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு கதிரேசன் சார் சொல்கிறாங்க, அப்போ நான் நான் ரேணுகா வளைச்சிக்கிட்டு இங்கே வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு விஜயும் மல்லியும் ஆச்சரியமாக பார்க்குறாங்க. மனோகர் சாரும் சேர்ந்து நின்று கூட தான் நிற்கிறாங்க. விஜய்க்கும் மல்லிக்கும் போகலாமா வேணாமா என்ன பண்ணுறதுன்னே புரியலை. எப்படி இருந்தாலும் இன்னுமே அடுத்தடுத்து மல்லிக்கு அதிகமான பிரச்சனைகள் வரத்தான் போகுது. இனி என்ன பிரச்சனைலாம் வரப்போகுதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத அடுத்து வரப்போகிற கதையில் பார்க்கலாம். Thank you.